எட்டு கோயில் சிவன் கோயில்ல ஒரு கோயில்ல மட்டும் சிவலிங்கம் இல்லை நந்தி இல்லை கொடிமரம் இல்லை பழிபீடம் இல்லை நவக்கிரகம் இல்லை எல்லா கோயில்லையும் சிவலிங்க வழிபாடு பல கோயில்களை சிவனுக்கு உருவ வழிபாடு மூன்று கோயில்ல பல கோயில்ல நடராசர் வழிபாடு ஆனால் பாண்டிய நாடான மதுரைக்கு பக்கத்துல திருவாத ஊரில் பிறந்த மாடிக்க வாசகரால் கட்டப்பட்டு திருவாசகம் பிறந்த ஊரான என் ஊரில் அருகில் உள்ள திருப்பெருந்துரை என்ற ஆவடையார் கோயில்ல சிவலிங்கம் இல்லை நந்தி இல்லை கொடிமரம் இல்லை பழிபீடம் இல்லை நவக்கிரகம் இல்லை ஒண்ணுமே இல்ல கோயில்ல ஒன்றுமே இல்லை ஆனால் கோயில் ஒன்றுமே இல்லாமல் ஏன் கோயில் ஒன்றுமே இல்லைன்னா ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம் இப்படி ஒன்றுமே இல்லாத கோயில் வீதியில நிற்கும் போதே சாமியை பார்க்கலாம் கருவறை சாமி த கண்ணுக்கு தெரியும் ஆவுடையார் கோயிலில் உள்ள நுழைகிற போதே ஒரு உடும்பும் குரங்கும் சந்திக்கிற மாதிரி ஒரு சிற்பம் இருக்குது ஏன் கோயிலில் போய் உடும்பும் குரங்கும் சந்திக்குது மனுஷ மனம் ஒரு குரங்கு ஒரு இடத்துல இருக்காது குரங்கு எப்படி மரத்துக்கு மரம் தாவுதோ அது போல் மனதை அப்படித்தான் இங்கதான் உட்கார்ந்திருக்க எல்லாரும் யாராருக்கு என்னென்ன சிந்தனைகள் எங்கெங்க நினைக்கிறேன் அவரவருக்கு தான் தெரியும் அப்படி குரங்கு போல மனசை அலைபாய